நகலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குக் கிராமத்துக்கு நேற்று மத்தியானம் வந்தோம். நேற்று நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணோம். பயங்கரமான யானைக்காடு. அதுவும் நாங்கள் தங்கியிருக்கிறது இந்த கோவில் பக்கத்தில். ஊர் பாருங்கள், அந்த காம்பவுண்டோட ஊரெல்லாம் முடிஞ்சது. வீடுகள்லாம் சின்ன சின்ன வீடுகள் தான். இப்போ தான் கொஞ்சம் காங்க்ரீட் வீடுகள்லாம் டெவலப் ஆகிருக்கு. இது வந்து இந்த ஏரியாவோட ஒரு பேனரமிக் வியூ. இந்த அளவுக்கு ஒரு வியூ இருக்குது. காட்டு யானைகள் எப்போ வேணாலும் எந்த வழியிலேருந்து வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான். நம்ம இங்கே காருக்குள்ளேயே படுத்துட்டோம். அது சேஃப் கிடையாது, யாருக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. பட் எனக்கு அந்த தனிமை ஏகாந்தம் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதை அப்படியே வண்டிக்குள்ளாரே படுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், அந்த பில்டிங் பின்னாடி இது ஒரு சின்ன ஒரு ஷெட்டு தான். அந்த ஷெட்டில் கூட நாங்கள் தங்கலாம். நாங்கள் ரெகுலராக அங்கே தான் தங்குவோம். இந்த டைம் தான் சரி வண்டிக்குள்ளாரே இருந்துக்கலாம் அப்படின்னு இருந்துட்டோம். தென் இது வந்து இந்த ஊருடைய கோவில். மார்னிங் நேரம் பாருங்கள், வியூ எந்த அளவுக்கு இருக்கு பாருங்கள். அந்த மேகங்கள்லாம் அப்படியே பறக்குது. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பாசிங் கிளவுட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியே மூவ் ஆகி போகுது. அதை காலை நேரம் அப்படியே ரசித்து பார்க்குறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க உண்மையாலும். டவுன் லைஃப்ல எல்லாம் நமக்கு வந்து நேரம் கிடைக்கிறது இல்லை இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு. பட் நான் வந்து நேரம் ஒதுக்கி இந்த ஒவ்வொரு தருணத்தையும் ரசித்து அனுபவிச்சிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த நிமிஷம் அப்படிங்கிறது. இந்த நகலூருடைய அனுபவங்கள் என்ன என்ன மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இன்றைய நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். தென் இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா தீ மிதிக்கிற இடம் பாருங்கள். அந்த இது போட்டிருக்காங்க இல்லையா, குண்டம் இறங்குவாங்க இல்லையா, அந்த இடம் இது. சித்திரை மாதம் திருவிழா நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் ஏன் நீங்கள் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. நமக்கு தெரியல சித்திரை மாதம் இங்கே அம்மன் கோயில் இங்கே விசேஷம் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு அந்த நேரத்தில் தெரியாமல் போச்சு. அப்படியே இறைவனுடைய காலை நேர தரிசனம். அருமை அருமை அருமை. இங்கே ஒரு சன்னதி இருக்குது. அப்படியே ப்ளூ கலரில், ப்ளூவும் ஒயிட்டும் சேர்ந்த கலரில் பல பல பலன்னு பண்ணியிருக்காங்க. அருமை அருமை அருமை. இது அம்மன் கோயில், அங்கே இருக்கக்கூடிய சன்னதி. இங்கே வந்து அந்த கிராமத்து தெய்வங்கள், ஐயனார் மாதிரியான சுவாமியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், இல்லை கருப்ப சுவாமியாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரிங்களா? அருமை அருமை.
கொஞ்சம் கோவிலை விட்டு தள்ளி வந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது. இந்த வாட்டர் டேங்க் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு சன்னதி. இதெல்லாமே வந்து பாரம்பரியமான கிராமத்து வழிபாடு. அருமை அருமை. இங்கே சின்னதாக ஒரு நீர்நிலை. இதில் வந்து அல்லி, தாமரை அந்த மாதிரி பூக்களெல்லாம் சில நேரம் அப்படியே நல்லா பூத்து நிற்கும். பார்க்கவே அவ்வளவு அழகாக இருக்கும். இந்த டைம் எதுவுமே இல்லை, பிளெயினாக வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்குது. காற்று மட்டும் பயங்கரமான காற்றுங்க. சொல்லப்போனால் பகல் விட நைட்டு தான் பயங்கரமான சூறாவளி காற்றுன்னு சொல்லலாம். பேய் காற்றுங்கிற அளவுக்கு பீதி கொடுக்குற அளவுக்கான ஒரு காற்று செம்மையாக இருந்தது. அப்படியே காருக்குள்ளே தான் நாங்கள் படுத்தோம். அப்படியே ஆடுது, அப்படியே பயங்கரமான ஒரு ஃபீல் அது. ட்ரெயினில் போனால் எப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல். நல்லா இருந்தது. ஆனால் சூப்பர் சூப்பர். இந்த ஒரு சன்னதிக்கு பக்கத்தில் இருந்து அந்த கோவிலுடைய வியூ பார்த்தா ஒரு வீடு மாதிரியே இருக்கு இல்லைங்களா? என்ன ஒரு அருமையான டிசைன். கொஞ்சம் மூவ் பண்ணி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா தான் நமக்கு இன்டர்நெட் கிடைக்கும். அதுவும் விட்டு விட்டு தான் கிடைக்கும். ஏதோ சின்ன சின்ன அப்டேட்ஸ் பார்க்கலாம், என்ன ஆன்லைனில் என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிற அப்டேட்ஸ் பார்க்க முடியும், அவ்வளோதான். தென் வீடியோ அப்லோடிங் அது இதெல்லாம் வந்து இங்கே வாய்ப்பு இல்லை. ஃபோன் மெமரி, இன்டர்னல் மெமரி ஃபுல்லாகிட்டே இருக்குது. கேமரா மெமரியும் ஃபுல்லாகிட்டே இருக்குது மெமரி கார்டில். இன்னொரு டூ டேஸ் இங்கே யாத்திரை பண்ண போகிறோம். எப்படி சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியலை, பார்க்கணும். இனிமே தான் ஏதோ ஒரு ஐடியா பண்ணணும்.
ட்ரோன் கேமராக்கெல்லாம் இதுதான் முன்னோடி போல். சவுண்டு பார்த்தீங்களா, ட்ரோன் கேமரா மாதிரியே இருக்குது. இந்த விவசாய நிலம் வந்து அந்த மலை அடிவாரம் வரைக்கும் கடைசி வரைக்கும் போகிறத நம்ம பார்க்க முடியுது. நிறையா வீடுகள் கூட இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வீடுகள் அப்படியே முன்னாடி இருக்குது. பரவாயில்ல, இப்போ ரோடு போட்டிருக்காங்க, நல்ல விஷயம். ஸோ அதனால் அவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல நாங்கள் ஒரு டைம் போயிட்டு கார் அதுக்கு மேலே போகாது அப்படின்ட்டு அங்கே ஒரு சின்ன பள்ளம் தான், ரிஸ்க் எடுத்தால் போயிருக்கலாம். பட் எனக்கு அதில் விருப்பம் இல்லை, வேண்டாம் ரிஸ்க் எடுக்க வேண்டான்ட்டு அப்படியே you turn போட்டு வந்தேன். ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் Village அந்த கார்னருக்கு போக வேண்டியதாக இருந்தது, பட் போக முடியல. இப்போ ரோடு நல்லா இருக்குது. இங்கேருந்து வண்டிகள்லாம் ஸ்பீடாக போகும்போதே தெரியுது ரோடு நல்லா ப்ளைனாக இருக்குது அப்படின்ட்டு. தென் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறாங்க என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வீடியோஸ் வந்து கொஞ்சம் லென்த்தியாக கூட இருக்கலாம். எனக்கு என்ன அப்படின்னா, யூடியூபுக்காக ஒரு பர்டிகுலர் லென்த் வேணும், ஆடியன்ஸுடைய அந்த ஒரு ரிட்டன்ஷனை வந்து மெயின்டைன் பண்ணுறக்காகலாம் நம்ம அந்த மாதிரி எனக்கு எண்ணம் இல்லை. லென்த்தி ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்ச மொமெண்ட்ஸை வந்து நான் பதிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த ஒரு அழகான லொக்கேஷன் பேக்ரவுண்ட்லாம் பார்க்குறீங்களே, இந்த மாதிரியான ஒரு லொக்கேஷன்ல எல்லாம் பெரிய ஒரு கண்டென்ட்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் இதில் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியலைங்க. எனக்கு வந்து என்னென்னா இந்த லொக்கேஷன் அதுவே போதும். இதை எவ்வளோ பார்த்தாலுமே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆனந்தமான ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து சில நேரங்களில் வீடியோ லென்த்தியாக போகலாம், யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் கண்டினியூஸாக பாருங்கள், சரிங்களா? ஓகே. இது வந்து இந்த கிராமத்திற்கான கோவில். இது இங்கே இருக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான கோவில். வெளியே யார் இருந்து யார் வேணாலும் வரலாம், நல்ல விஷயம். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கால வீடு மாதிரியான ஒரு அமைப்பில் வச்சுருக்காங்க. பழைய ஓட்டு வீடெல்லாம் இருக்கும் இல்லையா, பழைய கால மக்கள்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கோவில் அப்படிங்கிறது கோவில் ஆகட்டும், ஆன்மீகம், தெய்வீகம், கடவுள், இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையிலிருந்து அப்பாற்பட்ட ஒன்று கிடையாது. நம்ம வாழ்க்கையிலே ஒன்றி போன ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்கிறாங்க.
நம்ம வந்து டவுன் வாழ்க்கையில் ஆகட்டும், பெரிய பெரிய கோவில்கள்லாம் வந்து ஆகம விதிப்படி அதனுடைய அந்த அமைப்பு, கட்டடங்களுடைய டிசைன் இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அது அதுக்கான காரணங்கள் எத்தனையோ இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் இவங்க வந்து பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக நமக்கு நார்மலான ஒரு லைஃப்பில் என்னென்ன கிடைக்குமோ அதெல்லாம் வச்சு இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம டெய்லி லைஃபோட ஒன்றி போன ஒரு விஷயம் இந்த கோவில் அப்படிங்கிறதெல்லாம். கோவிலாகட்டும், ஆன்மீகம், இந்த வழிபாடு, இதெல்லாமே நம்ம வாழ்க்கையோட ஒன்றிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத இவங்க சொல்ல வராங்க. அந்த காலத்துலலாம் கிராமத்து மக்கள்லாம் இந்த மாதிரி தான் நிறையா வாழ்ந்திருக்காங்க. இது இங்கே மட்டுமே இல்லை, ஒவ்வொரு ஸ்டேட்டில் போனாலுமே இந்த மாதிரியான கலாச்சாரம் சார்ந்த பழமையான கோவில்கள்லாம் நிறைய பார்க்க முடியும். அதெல்லாமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைனெல்லாம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ரொம்ப சிம்பிளாக அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற மாதிரியான ஒரு இதாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம். இது எல்லாமே கோவிலுடைய லேண்டு தான். பின்னாடி பாருங்கள், அங்கே ஒரு ஒரு சன்னதி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கிராமத்து சிறு தெய்வங்கள் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கோவில் இது. காற்று பயங்கரமாக இருக்குங்க, அதனால் நாய்ஸியாக இருக்கும், மன்னிக்கவும். பாருங்க, இவங்களோட ஹைலைட்ஸே என்ன அப்படின்னா, அந்த வெள்ளை கலர் சுண்ணாம்பு, அந்த ராபின் ப்ளூ மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு ப்ளூவும் ஒயிட்டும் சேர்ந்த அந்த கலரில் அப்படியே பண்ணுறாங்க, பாலிஷ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து விசேஷ நாட்கள்லாம் அந்த மாதிரி செய்வாங்க. அது வருஷம் ஃபுல்லாக அப்படியே நீடிச்சு நிற்கும். பொங்கல் மாதிரியான சமயமாகட்டும், இன்னும் அந்த கு குலதெய்வ வழிபாடுக்கெல்லாம் சில ஸ்பெஷல்லாம் வரும். ஐயப்பன் கோயிலுக்கு யாத்திரை செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நாட்கள் ஆகட்டும், அப்போல்லாம் வந்து அப்பப்போ அந்த ஒயிட் வாஷ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம். இந்த மரத்துக்கு கீழே இங்கே தான் நமக்கு ஜியோ நெட் கிடைக்கும். ஏர்டெல் இருக்குது, ஜியோ இருக்குது. ஆனால் ஏர்டெல் சுத்தமாக எடுக்கிறது கிடையாது. ஜியோ ஜீரோ தான். இந்த மாதிரியான இடங்கள்ல லைட்டாக விட்டு விட்டு கிடைக்கும். இந்த பழைய டூ ஜி ஸ்பீடுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி கிடைக்கும். தென் இங்கெல்லாம் வந்து சோளம் அதெல்லாம் மக்காச்சோளம் அதெல்லாம் விளைய வைப்பாங்க. இப்போ விதைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க, சரியாக தெரியலை, எப்படின்னு சரியாக தெரியல.
பாருங்க, இங்கே ஏதோ இந்த பரண் மாதிரியான ஒரு அமைப்பு அப்படி கட்டியிருக்காங்க, நல்லாயிருக்கு. அங்கே வழியில் பார்த்துருந்தோம், எல்லாம் மரத்து மேலெல்லாம் அப்படியே உயரமாக பாருங்கள். அது ஒரு ஸ்கூல் பில்டிங். நான் இதுக்கு முன்னரே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்கூலுக்கு மட்டும் பஞ்சம் இல்லை. எத்தனை அரசியல்வாதிகள் எத்தனை கொள்ளையடித்தாலும் சரி, ஸ்கூல்லையும் கொள்ளையடிச்சிருப்பாங்க, அது வேறு விஷயம், அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம். பட் இருந்தாலுமே அட்லீஸ்ட் இந்த ஸ்கூல் பில்டிங் கட்டியிருக்காங்க. அது ஏழை குழந்தைகள்லாம் படிக்கிறதுக்கு, அது உண்டு உறைவிடம் சொல்கிற மாதிரி, அது தங்கி படிக்கிற மாதிரியான ஸ்கூல், ஹாஸ்டல் வசதி வசதியோட அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அட்லீஸ்ட் அவங்களுடைய உணவு தேவைகள் இதில் பூர்த்தி ஆகுது இல்லையா, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். தென் இதுவும் அப்படி தான் ஒரு தீவு மாதிரியான இடம். நான் அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், சுற்றியும் மலைகள் தான். இது மேற்கு, இது வடக்கு. இந்த பக்கம் போனீங்கன்னா கர்நாடகா, மைசூர், கொள்ளைகால், ஹனூர் அந்த மாதிரிலாம் போகலாம். தென் இது வந்து கிழக்கு, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இந்த சைடு வரும். இது மாதிரி ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சரௌண்டட் பை ஹில்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. ஓகே, இந்த நகலூர் கிராமத்தில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்ன மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத அப்படியே போக போக பார்க்கலாம்.